குறும்பு குழந்தையும் மந்திர பானையும். ஒரு சிறிய கிராமத்தில் சீதா என்ற சின்னஞ்சிறு பெண் குழந்தை வசித்து வந்தாள். அவள் மிகவும் குறும்புத்தனம் பிடித்தவள், எப்போதும் விளையாட்டிலேயே ஈடுபட்டிருப்பாள். ஒரு நாள் காட்டில் விளையாடிக் கொண்டிருந்த போது அவள் மண்ணுக்குள் புதைந்திருந்த ஒரு பழைய பானையை கண்டெடுத்தாள். அதை தூக்கி சுத்தம் செய்தபோது பானை திடீரென்று பேச ஆரம்பித்தது. சீதா ஆச்சரியத்தில் துள்ளிக் குதித்தாள். வணக்கம் சீதா, பானை குரல் கொடுத்தது. நான் ஒரு மந்திர பானை. உனக்கு 3 விருப்பங்களை நிறைவேற்றுவேன். சீதா பானையிடம், இப்போது இந்த மிட்டாய்களையெல்லாம் எப்படி சுத்தம் செய்வது என்று சீதா யோசிக்காமல், நான் இப்போது மிட்டாய் மழையில் குளிக்க விரும்புகிறேன் என்று உற்சாகமாக கூறினாள். பானை மந்திரத்தை உச்சரித்தது. அடுத்த கணம் வானிலிருந்து மிட்டாய்கள் மழையாகப் பொழிந்தன. சீதா மகிழ்ச்சியில் துள்ளிக் குதித்து மிட்டாய்களை பிடித்து சாப்பிடத் தொடங்கினாள். ஆனால் சிறிது நேரத்திலேயே அவள் வயிறு நிறைந்து சலிப்படைந்தாள். மிட்டாய்கள் எங்கும் சிதறிக் கிடந்தன. கேட்டாள். பானை சிரித்துக்கொண்டு, உன் விருப்பம் நிறைவேற்றப்பட்டது. ஆனால் அதன் விளைவுகளையும் நீயே சமாளிக்க வேண்டும் என்றது. சீதா வருத்தப்பட்டு தனது இரண்டாவது விருப்பத்தை யோசித்தாள். இந்த முறை அவள் அவசரப்படாமல் யோசித்து, எனக்கு ஒரு அழகான பறக்கும் குதிரை வேண்டும் என்று கேட்டாள். பானை மீண்டும் மந்திரித்தது. சீதாவின் முன்னே ஒரு அழகான குதிரை தோன்றியது. சீதா மகிழ்ச்சியுடன் அதன் மீது ஏறி பறக்கத் தொடங்கினாள். கிராமம் முழுவதும் பறந்து சென்று மகிழ்ந்தாள். ஆனால் பறக்கும் குதிரையை கட்டுப்படுத்துவது கடினமாக இருந்தது. காற்றில் அலைந்து தள்ளாடியது. சீதா பயந்து போய் பானையிடம் உதவி கேட்டாள். பானை, உன் விருப்பத்தை நிறைவேற்றினேன். ஆனால் அதை சமாளிக்க கற்றுக்கொள்ள வேண்டும் என்றது. சீதா குதிரையை கட்டுப்படுத்த கற்றுக்கொள்ள வேண்டியிருந்தது. இரண்டு விருப்பங்களையும் அவசரப்பட்டு வீணடித்த சீதா கடைசி விருப்பத்தை யோசித்து முடிவு செய்தாள். எனக்கு ஒரு நல்ல நண்பர் வேண்டும். என்னுடன் விளையாடவும் எனக்கு உதவி செய்யவும் ஒரு நண்பர் என்று கேட்டாள். பானை ஒரு கடைசி மந்திரத்தை உச்சரித்தது. அடுத்த கணம் சீதாவின் வயதில் ஒரு பெண் குழந்தை அவள் பக்கத்தில் தோன்றியது. புதிய நண்பியின் பெயர் ராணி என்று சீதா வைத்தாள். ராணி மிகவும் புத்திசாலி மற்றும் திறமையானவள். சீதாவுக்கு எல்லாவற்றிலும் உதவி செய்தாள். பானை மூலம் கிடைத்த பாடம் சீதாவை மாற்றியது. இனி அவள் எந்த விஷயத்தையும் அவசரப்படாமல் யோசித்து செயல்பட ஆரம்பித்தாள். சீதாவும் ராணியும் சிறந்த நண்பர்களாக மாறினர். எப்போதும் ஒன்றாக விளையாடி படித்து ஒருவருக்கொருவர் உதவி செய்தனர். பானை அவர்களுக்கு மட்டுமல்ல, கிராமத்திற்கும் நன்மை பயந்தது. ராணி தனது புத்திசாலித்தனத்தால் கிராம மக்களுக்கு பல நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுத்தாள்.
சீதா தனது குறும்புத்தனத்தை விட்டு பொறுப்புள்ள கனிவான பெண்ணாக மாறினாள். மந்திர பானை சீதாவுக்கு செல்வத்தை விட மதிப்புமிக்க பாடங்களை கற்றுக் கொடுத்தது. நட்பு, அறிவு, யோசித்து செயல்படுவது போன்றவை வாழ்க்கையில் மிக முக்கியம் என்பதை உணர்த்தியது. பானை ஒரு நாள் மறைந்து போனது. ஆனால் அதன் மூலம் கிடைத்த அனுபவங்கள் சீதா மற்றும் ராணியின் வாழ்க்கையை என்றென்றும் மாற்றி அமைத்தன. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.